இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு tiffin recipe தாங்க பார்க்க போகிறோம். வீட்டில் இட்லி தோசை மாவு இல்லைன்னா இந்த ரெசிபி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னியோட சாப்பிட சூப்பராக இருக்கும். இது வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். வழக்கமாக செய்கிற அடையை விட இந்த ரெசிபி ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதில் நம்ம உளுந்தெல்லாம் சேர்த்து தான் இந்த அடையை வந்து செய்கிறோம். பொதுவாக நம்ம ரவையெல்லாம் ரவை தோசை செஞ்சுருப்போம், அதெல்லாம் நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். ஆனால் உளுந்து சேர்த்த ravai Adai நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்கலாம். முதல்ல வந்து உளுந்தை வந்து ஊற வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. நான் இங்கே வந்துட்டு அரை கப் அளவுக்கு உளுந்து எடுத்திருக்கேன். அதை வந்து தண்ணியில் போட்டு நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 3 மணி நேரம் அப்படியே ஊறட்டும். இப்போ நீங்கள் சாயந்தரமாக செய்கிறீங்கன்னா காலையில் வந்து ஊற வச்சுருங்க. இல்லை காலையில் tiffin செய்கிறீங்கன்னா ராத்திரி வந்து அப்படியே ஊற போட்டு வச்சிட்டிங்கன்னா காலையில் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து உளுந்து வந்து நல்லா ஊறி வந்திருக்கு. அந்த தண்ணியெல்லாம் மாற்றிட்டு அப்படியே ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிடலாம். இப்போ இதோட அரைக்கிறதுக்காக ஒரு 2 பெரிய பச்சை மிளகா எடுத்திருக்கேன். கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. பச்சை மிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்றபடி கூட வேணும்னா சேர்த்துக்கோங்க. இப்போ அரைச்ச மாவு வந்து ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூடவே ரவை சேர்க்கணும். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா நார்மலான ரவை தான் எடுத்திருக்கேன், வறுக்கலை. ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம சாதாரணமாக தோசை மாவு கரைப்போம்ல அந்த அளவுக்கு நல்லா கெட்டி, கொஞ்சம் கெட்டியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ஓவராக தண்ணி சேர்க்கக்கூடாது, கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும். நம்ம அடை மாவு பதத்துக்கு கரைச்சி எடுத்தால் போதும். இந்த அளவுக்கு இருக்கட்டும். இப்போ இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இதில் சேர்க்கறதுக்காக ஒரு பெரிய வெங்காயம் சின்னதாக நறுக்கி எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்க்கணும். கொஞ்சமாக கருவேப்பிலை, மல்லித்தழை நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கையெல்லாம் நல்லா நசுக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்லா நல்லா ருசியாக இருக்கும், நல்லா ஃப்ளேவர் இருக்கும் அந்த தேங்காய் வெங்காயம் அதோடதெல்லாம். இது கூடவே இஞ்சி சேர்க்கணுன்னா இஞ்சி சேர்த்துக்கலாம், நான் வந்து சேர்க்கல. இல்லை இஞ்சி வந்து நீங்கள் அந்த உளுந்து உளுந்து கூடவே அரைச்சி எடுத்துக்கலாம், அப்படி கூட செஞ்சுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கையால் நல்லா பிசைஞ்சு வச்சுட்டோம். இப்போ இது வந்து அப்படியே நம்ம மாவில் சேர்த்துலாம். இது கூடவே கேரட் வேணும்னா கேரட்டும் சேர்த்துக்கலாம், அதெல்லாம் உங்களோட விருப்பம் தான். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இதில் பேக்கிங் சோடா எதுவுமே சேர்க்க தேவையில்ல, அப்படியே நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக செய்யக்கூடிய ரெசிபி எடுத்துடலாம். ஒரு 2 கரண்டி மாவு ஊற்றிட்டு இந்த மாதிரி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. கொஞ்சமாக எண்ணெயோ இல்லை நெய் விட்டுக்கோங்க. இப்போ அப்படியே மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு சைடு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ 2 சைடுமே நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. சூப்பரான நம்மளோட rava Adai ரெடி. இதே மாதிரி எல்லாத்தையுமே சுட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, நல்லா ருசியாகவும் இருக்கும். இது வந்து தேங்காய் சட்னி இல்லை கெட்டி சட்னியோட சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ இந்த காம்பினேஷனில் ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க.